இந்த தவெக தற்கூரிகள்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு சிரிப்பு தாங்க வருது. ஆனா ஒன்னா பாத்தீங்கன்னா மைக் எடுத்துன்னு போயிட்டு, நான் இந்த வாட்டி எங்க தளபதி வந்து மு.க. ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூர்ல போட்டி போடுறாரு, உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து பாத்தீங்கன்னா சேப்பாக்கத்துல போட்டி போடுறாரு, இந்த மாதிரி பேசுறீங்க. டேய், நீ அங்கெல்லாம் வரடா, ஓப்பன் சேலஞ்சு நான் உங்களுக்கு வைக்கிறேன். நீங்க முடிஞ்சா சென்னையில எந்த தொகுதியில வேணா வந்து நின்று உன் தலைவனை வந்து ஜெயிச்சு காட்டுறா பார்க்கலாம். முடிஞ்சா ஓப்பன் சேலஞ்சு விடுறேன். சென்னையில நீங்க எந்த தொகுதி வேணா நில்லு, உங்க தலைவர் நிக்க சொல்லு. தைரியமான அவர் தானே பயங்கரமா அவருக்கு தமிழ்நாட்டை காப்பாத்துற மக்கள் அப்படியே ஐயா வாங்கய்யா வாங்கய்யா நீங்க தான் வரணும் வரணும்னு சொல்றாங்களே, நீ நின்று ஜெயிச்சு மட்டும் காட்ட சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அதே போல இந்த எலெக்ஷன் கமிஷன்ல தயவு செய்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த இன்னும் 6 மாசம் 7 மாசம் எல்லாம் வலிக்காதீங்க. இவனுங்க பண்ற சேஷ்டை வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கு. தயவு செய்து எலெக்ஷனை வந்து ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள முடிச்சு விட்டுருங்கன்றேன். இவனுக்கு சீக்கிரமா இவங்க தொல்லை ஒஞ்சிரும். இதுதான் உண்மை. ஏன்னா இவங்க பண்ற செஸ் எல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. தயவு செய்து முடிச்சு விட்டுருங்க. ஏன்னா இவங்க பண்ற பேச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவர் சிஎம் ஆயிட்ட மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க யாரு என்னன்றத கூடிய விரைவில் புரிய வைக்கணும். தயவு செய்து எலெக்ஷன் கமிஷனர் யாரா இருந்தாலும் தயவு செய்து பாருங்க, கொஞ்சம் சீக்கிரமா எலெக்ஷன் வச்சு உங்களை முடிச்சு விடுங்கப்பா.